அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே போல இன்று திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களின் மனம் எதை என்னை ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, மாதத்திலே சிறந்த மாதம் மார்கழி மாதம் நாளை பிறகுது, கருத்தில் கொள்ளுங்க. மார்கழி மாதத்தில் செய்யக்கூடியவை சொல்கிற, கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்தத்திலேயே கண் விழிக்க வேண்டும். அதாவது நாலரையிலிருந்து ஆறு மணிக்குள்ளே கண் விழிச்சிடணும். மார்கழி மாதம் விரதம் இருந்து விஷ்ணுவை வழிபட்டால் தோசைகள் நீங்கி செல்வ செழிப்பு உண்டாகும். அதே போல் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். உடல் வாதிகள் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உடல் வாதிகள் நீங்கும். ஏன்னா மார்கழி மாதத்தில் அபூர்வ சக்திகள் பூமிக்கு உலா வரும், கருத்தில் கொள்ளுங்க. அது உடலுக்கும் உள்ளத்துக்கும் ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியும் கொடுத்து உடல் ஆரோக்கியம் பெற்று மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழ வைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி தரும். அனைவரும் பயன்படுத்துங்க. அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து வாசலில் வண்ணம் கோலமிட்டு இரண்டு அகல் விளக்குகளை வைக்க மகாலட்சுமி அருள் அதிகாலையிலேயே கிடைத்துவிடும். ஆண்டாள் பெருமாள் படம் வைத்து உதிரிப்பூ தூவி காலையும் மாலையும் வழிபட வேண்டும். அதிகாலையில் பஜனை பாடுவதுடன் திருப்பாவை திருவெண்பா பாடல் பாடுவதும் கேட்பதும் புண்ணியம். இல்லாவிட்டால் கோலம் போடும் போடும் நேரத்தில் மட்டுமாவது பாட வேண்டும். மார்கழி மாதத்தில் திருமணத்துக்கு வரன் பொருத்தம் பார்ப்பதோடு ஜாதகம் பரிமாற்றமும் கர்ப்பிணி பெண்களுக்கு சீமந்தமும் செய்வது மிகவும் சிறப்பு. மார்கழி மாதத்தில் நிலம் மற்றும் வீடு வாங்க முன் முன்பணம் கொடுப்பதோடு பத்திரப்பதிவு செய்வதும் மிகவும் பலன் தரும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.